வணக்கம் என்னுடைய பெயர் டாக்டர் சாம் பிரவீன் சேர்மேன் ஃபார் சோசியல் ஜஸ்டிஸ் ஃபார் இன்டர்நேஷனல் ஆன்டி கிரைம் அசோசியேஷன் இந்த நேரத்தில் திரு சங்கர சுப்பிரமணியம் என்பவர் எழுபத்தி ரெண்டு வயது முதியவர் என்னோடு இருக்கிறார் இவருக்கு கடந்த ஒன்றரை வருடங்களாக அவருடைய சொத்து இரண்டரை கோடி ரூபாய் அந்த இரண்டரை கோடி ரூபாய் சொத்தை தன்னுடைய சொந்த மகன் இவரிடம் இவரிடமிருந்து அடித்து பிடுங்குவதற்காக இவர் மீது கொலை வெறி தாக்குதல் கொஞ்ச நெஞ்சம் கிடையாது இவரை வந்து அநியாயத்துக்கு அடிச்சு காயப்படுத்தி அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அஞ்சாம் வருஷத்துலயே அந்த கேஸ போட்டாச்சு அந்த பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் முருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல அதற்கு அந்த பையனிடம் ஆறு லட்சம் ரூபாய் காசு வாங்கிட்டு இவர் மேலே வழக்கு போடுவேன் இவரை மிரட்டி ஒரு வருடம் கழித்து இவர் அதுவும் சிஎம் செல்லு கமிஷன் ஆபீஸ் கமிஷன் ஆஃபீஸ்க்கு ஆறு ஏழு தடவை நடையா நடந்தும் அத்தனை தடவை பெட்டிஷன் கொடுத்து கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த இன்சிடென்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேஸ் போடுறாங்க எஃப்ஐஆர் அதுவும் ஒன்னு

வாடகை கொடுத்துட்டு தங்கிட்டுருக்கார் இன்னைக்கு இவ்வளோ தூரம் இந்த ஒரு கொலை மரட்டலும் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் கொடுத்துட்ருக்க பைக்கன் ஒரு அதிமுக எம்எல்ஏ காமராஜ் உடைய அடியாள் ஈஏ அடியால் எல்லாமே பாடி எல்லாமே அவர்தான் ஞானசேகர் என்கிற சேகர் என்கிற ஒரு தனிப்பட்ட கட்ட பஞ்சாயத்து செய்யும் அந்த விருகம்பாக்கத்தை சேர்ந்த நபரோடு சேர்ந்து கொண்டு இவர் மீது வழக்கம் போட்டு இவரையும் மிரட்டி இவரை கொலை செய்து விடுவேன் என்று இப்ப வரைக்கும் மிரட்டி அந்த ஏரியாக்குள்ளே இவர் வரவிடாமல் பண்ணிட்டு இவருடைய ப்ராப்பர்ட்டியும் ஆட்டை போட்டு உட்கார வச்சிருக்காங்க இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா இது மட்டும் இல்லாம மாங்காடு ஸ்டேஷன்லயும் இவர் மீது ஒரு ப்ராப்பர்டேசுக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லி மிரட்டி ரெண்டு லட்ச ரூபாய் செக் பத்தாதுன்னு வேல்யூவே ரெண்டு லட்சம் லட்ச ரூபா லஞ்சம் செக்கா வாங்கியிருக்கிறாங்க மாங்காடு ஸ்டேஷனுடைய உதவி ஆய்வாளர் இப்ப கரண்ட்லி பூந்தமல்லி ஸ்டேஷனுடைய இருக்கார் அவர் ஸோ காவல்துறை லஞ்ச லாவணியத்தில் திளைத்து கொண்டிருக்கிறது நியாயம் வழங்கவில்லை பெரியவருக்கு முதலமைச்சர்ல இருந்து எல்லார்கிட்டையும் அப்ரோச் பண்ணியாச்சு வரைக்கும் யாரும் எந்த ஒரு நியாயத்தை வழங்கப்படவில்லை கடைசியா எங்கிட்ட வந்திருக்காரு போராட்டத்தில் நாங்கள் இறங்கி கொண்டிருக்கிறோம் இறங்கிவிட்டோம் எங்களை பொறுத்தவரைக்கும் இவருக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக ஆர்ப்பாட்டத்தை முடிவு செய்வோம் நன்றி வணக்கம்